பிளேட்டோவின் கூற்றுப்படி தத்துவம் ஆச்சரியம் மற்றும் முடிவற்ற கேள்விகளோடு தொடங்குகிறது அப்படின்னு சொல்லி நாங்க சொல்லலாம். வந்து ஆஹ் பிற துறைகளிலிருந்து எவ்வாறு வேறுபடுகிறது என்பதை பகுத்தறிவு. மற்ற துறைகளிலிருந்து எப்படி ஆஹ் தத்துவம் வேறுபடுகிறது அப்படின்னு சொல்லி சொன்னா, மற்ற துறைகளுக்கான ஆஹ் தேடல்கள் வந்து ஆஹ் அதனுடைய லைக் ஒவ்வொரு பாடங்களும் ஆஹ் அதனுடைய ஆதாரமாக வைத்திருக்கிற விஷயங்கள் வந்து ஆய்வுக்கூடத்தில் ஆராய்ச்சி செய்யக்கூடிய வி- விடயமாக இருக்கும். ஆனா தத்துவம் அதை என்ன செய்யும் என்று சொன்னா, தத்துவ பாடங்கள் அல்லது தத்துவம் வந்து ரீசனிங் அவுட் என்று சொல்லக்கூடிய சிந்தனை செய்வதிலிருந்து, அதாவது பகுத்தறிவு பகுத்தறிவை கொண்டு அதை பகுப்பாய்வு செய்வதிலிருந்து அது தன்னை ஒரு கருத்தை ஆராய்ஞ்சு கொண்டிருக்கும் என்றுதான் அதுல முக்கியமான விஷயம். வந்து சிந்தனை செய்து சிந்திப்பதிலிருந்து கொண்டு போவது. அதனுடைய ஆதாரமாக வைத்திருக்கிற தளம் வந்து இந்த சிந்தனை என்றதை நீங்க மனதில் வைத்துக் கொள்ளணும். வந்து அந்த அந்த கேள்விக்கு நீங்க ஆன்சர் பண்றது சொன்னாங்க. ஸோ நாம் தத்துவத்தை பற்றி கற்றுக்கொள்வதில்லை. இந்த கேள்விகளுக்கான ஒரு ஒரு இந்த கேள்வியை நான் உங்களுக்கு பிறகு தருவன். வந்து இதை நீங்க படிச்சீங்கன்னு சொன்னா எக்ஸாம் உங்களுக்கு செய்யக்கூடியதாக இருக்கும். ஸோ முதலாவது சாப்டர் நாங்க முடிக்கிற நேரத்துல தான் நான் இந்த இந்த கொஷனை கொஷனை உங்களுக்கு தாரன் வந்து. ஸோ நாம் தத்துவத்தை பற்றி கற்றுக்கொள்வதில்லை, ஆனால் தத்துவம் செய்கிறோம் என்ற கூற்றின் அர்த்தம் என்ன என்னன்னு சொன்னா, பிலோசபி வந்து ஒரு பாடமாக நாங்க கற்றுக்கொள்றோம், ஓகே. ஆனா வாழ்க்கையில வந்து தத்துவம் என்றது ஒ- ஒரு பாடமாக இல்லை, ஆனா வா- மாறாக வாழ்க்கையில தத்துவம் நாங்கள் செய்கிறோம். அதனுடைய கருத்து என்ன அப்படின்னு சொன்னால், ஒவ்வொரு ஒரு கேள்விகளையும், ஆழமான விடயங்களை, வாழ்க்கையில முக்கியமான கேள்விகளை, அதற்கான பதில்களை வந்து தேடுகிற ஒரு ஒரு ப்ரோசஸ் தான் வந்து தத்துவம் என்று நாங்கள் சொல்றோம். அது முக்கியமான விடயங்களை பற்றி சிந்திப்பது, அடிப்படையான விடயங்களை. அப்படி செய்யும்போது அது ஆஹ், அன்றாட வாழ்க்கையில நாங்கள் சிந்திக்கிற விஷயம்தான். வந்து ஒரு விடயங்களை பாடமாக்குறது, மனப்பாடம் செய்கிற மாதிரியான ஒரு பாடம் இல்லை இது. வந்து தத்துவம் என்றது எங்களுடைய சிந்தனை அடிப்படையாக கொண்டு இறுதியில சிந்திப்பதையும் சிந்தனை செய்வது என்ற அளவுக்கு அந்த தத்துவம் வந்து முன்னோக்கி செல்லும். ஆகவேதான் மற்றைய பாடநெறிகள் வந்து அதை நாங்கள் கற்றுக்கொள்ளலாம். ஆனால் பிலோசபி என்று சொல்லும் பொழுது கற்றுக்கொள்றோம், ஓகே, சிஸ்டமேட்டிக்கா நாங்கள் படிக்கிறோம். ஆனால் அதை விட கடந்து வந்து நாங்கள் தத்- தத்துவத்தை தத்துவம் செய்கிறோம் என்று சொல்லி நாங்கள் சொல்லுவோம். ஸோ இந்த விஷயங்கள் நாங்கள் ஏற்கனவே நாங்கள் பார்த்ததால, அதோட எல்லா கேள்விகளையும் அது பொருள் அஹ், அர்த்தமில்லை என்று சொல்லி சொல்லாது. எல்லா கேள்விகளையும் கவனத்தோட நோக்கும் வந்து.
பதில்களை கண்டுகொள்றதுக்கான ஒரு தேடல், ஒரு ஒரு ப்ரோசஸ் தான் இதுல முக்கியமாக இருக்கும். ஆகவேதான் தத்துவம் என்றது ஒரு கலை என்று சொல்லி சொல்லலாம். அது தத்துவம் செய்யப்படுவது சார், தத்துவம் என்றது ஒரு பாடமாக படிக்காது. ஸோ இது நான் ஒரு பிரெயின் ஸ்ட்ராமிங் தான், அதாவது உங்களுக்கு ஒரு சில விஷயங்களை ஞாபகப்படுத்துறதுக்கு தான் நான் இந்த வகுப்புல இதை சொல்றேன். வந்து நீங்க முதலாவது சாப்டர் முடிகிற நேரத்துல நாங்க இந்த விஷயங்களை நாங்க இப்ப பார்த்து கொண்டிருக்கிறோம். ஸோ மூன்றாவது தத்துவத்தின் தன்மை என்ன, அதாவது தத்துவத்தின் தன்மை பன்முகத்தன்மை கொண்டது என்று கூறப்படுவது ஏன்? அதாவது தத்துவத்தை வந்து ஒரு அதுக்கு பல முகங்கள் இருக்கு, அதான் அதனுடைய காரணம். அதனுடைய முக்கிய பண்புகளில் குறைந்தது நான்கு என்பதை விளக்குக அப்படின்னா எங்களுக்கு தெரியும் வந்து தத்துவம் வந்து பன்முகத்தன்மை கொண்டது அப்படின்னு நாங்கள் சொல்லியிருக்கிறோம். பன்முகத்தன்மையுடைய ஒவ்வொரு தன்மை ஞானத்தின் மீதான காதல் என்று சொல்லி நாங்கள் இதை பற்றி ஆழமான டிஸ்கஷன் நாங்கள் செய்திருக்கிறதால நான் குயிக்கா போறேன். அடுத்த ஒரு முறையான ஒரு சிஸ்டமேட்டிக்கான ஒரு கிரிட்டிக்கல் இன்கொயரி அல்லது ஒரு முறையான விமர்சன விசாரணை என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான். பகுத்தறிவை கொண்டு கருத்துக்களை கவனமாக பகுப்பாய்வு செய்து ஒவ்வொரு ஒரு வாதங்களையும் எடுத்து அது சரியானதா என்று சொல்லி கேள்விகளை ஆராய்ந்து ஆராய்ந்து பதில்களை தேடுகிற ஒரு ப்ரோசஸ் என்று நாங்கள் சொன்னோம். அடுத்தது சொன்னோம், இது அடிப்படையான கேள்விகளை கவனம் செலுத்தும். ஸோ ஒரு விஷயத்தை தத்துவத்தினுடைய தன்மைகள் என்னன்னு சொல்லி அதில் இருக்கக்கூடிய பல பல விஷயங்களை நாங்கள் சொல்றோம். ஒரு ஃபேமஸ் எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு சொன்னது எப்படி, ஒரு ஒன்று தெரியாத ஒருவருக்கு ஆஹ் ஒரு பலாப்பழம் என்றால் என்ன, ஜாக் ஃப்ரூட் பலாப்பழம் என்ன என்று சொல்லி அதை பார்க்காத ஒருத்தருக்கு நீங்க சொல்லும் போது அது எப்படிப்பட்டது என்று சொல்லி ஒவ்வொரு ஒரு ஒவ்வொரு ஒரு விஷயங்களை நீங்க சொல்லி கொடுப்பீங்க. ஓகே, அதனுடைய கலர் எப்படி இருக்கும், அது ஒரு அதனுடைய தோல் எப்படி இருக்கும், இப்படி முள்ளு முள்ளு மாதிரி இருக்கும், அதுக்குள்ள எப்படி இருக்கும், இந்த சுளைகளாக இருக்கும், இப்படி ஒவ்வொரு ஒரு விஷயங்களையும் நாங்க சொல்ற மாதிரி தான் இந்த தத்துவத்தினுடைய தன்மை என்ன என்று சொல்லி நாங்க விளங்கப்படுத்தி கொண்டிருக்கிறோம். நாலாவது, இதுல ஒரு நாலு விஷயம் எழுதினீங்கன்னு சொன்னா போதுமே இருக்கு. அடுத்தது அனுமானங்களை, ஏற்கனவே எடுத்து வைத்திருக்கக்கூடிய அனுமானங்களை, பொதுவாக கொள்ளப்படக்கூடிய நம்பிக்கைகளை வந்து இது சவால் விடுக்கும், கேள்வி கேட்கும். அந்த அனுமானங்கள் நெருப்புல போட்டு எரிக்கப்படுவதை போல, புடமிடப்படுவதை போல, ஒரு தங்கம் மறுபடியும் புடமிடப்பட்டு சரியான தங்கம் ஜொலித்து வர்றதை போல இந்த அனுமானங்களை கேள்விக்குள்ளாக்கும் போது பயப்பட தேவையில்லை, நேச்சுரலாக ஒரு பயம் பெறும். ஆனா சரியான அனுமானங்கள், ஆழமான அடித்தளத்துல வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அசம்ஷன்ஸ் இதை என்ன செய்யும் என்று சொன்னா அது மறுபடியும் எழுந்து வரும் வந்து. ஸோ அந்த மாதிரியான ஒரு ப்ரோசஸ் தான் இந்த தத்துவம் என்று சொன்னோம். ஏன் என்கிற கேள்வி முக்கியமான ஒரு கேள்வியாக கருதப்படும் என்று சொல்லி நாங்கள் பார்த்தோம். அடுத்தது ஆறாவது ஒரு பரந்த பகுதி, அதுதான் நாங்கள் இப்ப பார்த்து கொண்டிருக்கிறோம். அது தத்துவத்தினுடைய ஸ்கோப் வந்து ஒரு பெரிய ப்ரோடான ஒரு ஸ்கோப். பிலோசபி படிக்கிற அதனுடைய ரேஞ்ச் என்னென்னு சொன்னா வாழ்க்கையின் அடிப்படையான விடயங்களை ஆராய்ச்சி செய்யறது அப்படின்னு பொழுது வாழ்க்கையில பல பல விடயங்கள் இருக்குன்னு சொல்லி நாங்க பார்த்திருக்கிறோம். அது அந்த அடிப்படையான விஷயங்கள், யதார்த்தம் என்ன, நிகழ்வு காலம்ன்றது என்ன, அறிவு என்று சொல்லக்கூடியது என்ன, சரியான நடத்தை என்ன, அழகு என்பது என்ன, இப்படி சொல்லி தர்க்கம் எப்படி, பகுத்தறிவினுடைய அமைப்பு என்ன, இப்படியான விடயங்களை வந்து ஒரு பரந்த பகுதியை கொண்டதுதான் இந்த தத்துவம் என்று சொன்னாங்க. அடுத்து ரிஃப்ளெக்டிவ் சிந்தனை என்று அடுத்த விஷயத்தை சொன்னாங்க. அந்த தத்துவம் தன்னைத்தானே கேள்வி கேட்கிறது. ஒரு சுய ரிஃப்ளெக்டிவா தன்னை ஒரு ஒரு செல்ஃப் அவேரா தான் கேள்வி கேட்டு கேள்விக்கான பதிலை தேடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஒரு ப்ராசஸ் என்று சொன்னோம் வந்து. அடுத்தது பதில்களை தேடுகிறது. ஆனா பதில்கள் உறுதியான பதில்கள் இல்லாட்டிக்கும் அது சளைத்து போறதில்லை. வந்து தத்துவம் வந்து உண்மையையும் தெளிவையும் தேடுகிற ஒரு ப்ராசஸ். அதாவது இலகுவான பதில்கள், உலகத்தில் எல்லாரும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட பதில்கள் என்று சொல்லி அது அதிலேயே சமாதானம் அடைகிறது இல்லை. ஆனா அதை நோக்கி அந்த விசாரணை செயல்முறை வந்து தொடர்ந்து போய்கொண்டிருக்கும் அது. ஸோ அதுதான் அதுல இருக்க முக்கியமான விஷயம் வந்து. ஒன்பதாவது வந்து அறிவார்ந்தது. இது ஒரு இன்டலெக்சுவல் ப்ரோசஸ். ஆனா அதனால நாங்க சொல்ல முடியாது இது வாழ்க்கைக்கு பொருத்தமற்றது என்று சொல்லி. ஒரு சில விடயங்கள் வந்து நாங்க ஹைலி இன்டலெக்சுவலா இருக்கக்கூடிய விஷயங்கள், அறிவு சார்ந்த அறிவார்ந்த டிஸ்கஷன் அப்படின்றது சில நேரத்துல வாழ்க்கையோட தொடர்பு இல்லாத விஷயமா இருக்கும். அது இன்னொரு ஒரு ஒரு லெவல்ல இருக்கும் வந்து. ஆஹ் இப்ப சயின்ஸ் வந்து உதாரணமா அதுவும் வெரி ப்ராக்டிக்கல். ஆனால் ப்ராக்டிக்கல் இல்லாத விஷயங்களும் இருக்கு லைஃப்ல. பிலோசபியும் அப்படிதான், சில ப்ராக்டிக்கல் இல்லாத விஷயங்கள் ஒரு சில விடயங்களை நாங்கள் யோசிக்கலாம். ஆனா பிலோசபி ஜென்ரலி நாங்கள் ஒரு பிலோசபி பண்ணினா அது எங்களோட வாழ்க்கையோட நடைமுறையோடு சம்பந்தப்பட்ட யதார்த்த வாழ்க்கையை தீர்மானிக்கிற விஷயமாக இருக்கு. நாங்க எப்படி வாழுறோம் என்பது எங்களோட வாழ்க்கையினுடைய அந்த ஸ்டியரிங் என்று சொல்லக்கூடிய ஸ்டியரிங் வீல், எங்களோட வாழ்க்கைன்ற ஒரு கப்பலுடைய சுக்கான கையில வச்சிருக்கிறத போல எந்த டிரெக்ஷன்ல எங்களோட வாழ்க்கை முன்னுக்கு போகணும் என்பதை வந்து தீர்மானிக்கிறது ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில இருக்கிற இந்த தத்துவம் என்று சொல்லலாம். அவங்க முக்கியமாக கருதுகிற விஷயங்கள். உதாரணமா ஒருவருடைய சிந்தனையின் போக்குல சிந்திச்சு சிந்திச்சு வாழ்க்கையின் அர்த்தம் என்ன என்று சொல்லி அவர் கண்டு கொண்டார் என்று சொன்னா, ஓகே, அந்த வாழ்க்கையின் அர்த்தத்துக்காக தன் வாழ்க்கையை அவர் அர்ப்பணிப்பார், கொடுப்பார். அப்படிதான் வளமையா நாங்க வாழ்வோம். ஆஹ் அப்படி ஒவ்வொரு ஒரு விஷயங்களை நாங்க ஒவ்வொரு ஒரு ஃபீல்டையும் நாங்க யோசிச்சு பார்க்கும்போது பிலோசபி என்னுடைய வாழ்வை வாழ்க்கையினுடைய முறையை தீர்மானிக்கிற ஒரு ஒரு விடயம் தான். ஸோ இது ஒரு முக்கியமான அடிப்படையான ஒரு விஷயம் வந்து, ஸோ ப்ராக்டிக்கலான ஒரு விஷயம்னு சொல்லி நான் பார்த்தோம். பத்தாவது ஏற்கனவே ஜென்ரலாக சொன்ன மாதிரி ஒரு விஷயம், தத்துவம் உண்மையையும் தெளிவையும் தேடுகிறது என்றதுல எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. ஆனா எளிதான உலகில ஏற்கொள்ளப்பட்ட பதில்கள் இல்லாத கேள்விகளையும் சில வேளைகள் அது கையாளும். வந்து ஈஸியான பதில்கள் கிடைக்கிற விஷயங்களை மட்டுமில்லை, சில நேரத்துல ஒரு அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியாத பதில்கள், ஒரு யுனிக்கான ஒரு பதில், ஒருத்தருக்கு ஒரு யுனிக்கான பதில், ஆனா அதுக்கு ஆழமான ஒரு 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 ஃபவுண்டேஷன்ல தான் அவர் அந்த பதிலுக்கு வந்திருப்பார். ஸோ இப்படியான காரணங்களை கொண்டு நாங்க பகுத்தறிவினுடைய தன்மை என்ன, ஸோ இதுல எல்லாமே எழுத தேவையில்லை, நீங்க ஒரு நாலு விஷயம் எழுதுனீங்கன்னா போதுமானது. ஸோ ஒரு சமரைஸ் பண்ணினோம்னு சொன்னா சாராம்சத்துல தத்துவத்தினுடைய இயல்பு என்பது ஞானத்தின் மீதான அன்பு, ஞானத்தின் மீதான ஒரு வேட்கை, பகுத்தறிவை கொண்டு விசாரணை செய்து அந்த விசாரணைக்கான ஒரு அர்ப்பணிப்பு, அதனால உந்தப்பட்டு அடிப்படையான வாழ்க்கைக்கு அடிப்படையான கேள்விகளை ஒழுங்கு கிரமமாக விமர்சன பார்வையோடு பகுத்தறிவை ஆதாரமாக கொண்டு விரிவாக ஆராய்ந்து நம்மை சுற்றி நடக்கக்கூடிய விடயங்கள், மனித வாழ்க்கைக்கு முக்கியமான விடயங்களை பற்றி ஆழமான ஒரு புரிந்துணர்வை அடைவதற்காக நாங்கள் செய்யக்கூடிய ஒரு தேடல், ஒரு தொடர்ச்சியான செயல்முறை அப்படின்னு சொல்லி நாங்க தத்துவத்தை வந்து விளக்கலாம். வந்து இப்ப ஃபைனலி நாங்க சொல்றோம் ஒரு பலாப்பழம்டா என்ன அப்படின்னு சொல்லும்போது இந்த பலாப்பழத்தை பற்றி தெரியாதவருக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து இப்ப வந்திருக்கும். ஓகே, இப்படித்தான் இருக்கும் வந்து ஒரு மைண்ட்ல ஒரு ஒரு பிக்சர் வந்திருக்கும். ஸோ பிலோசபி என்றா என்ன அப்படின்னா கூட யோசிக்க தேவையில்லை, அடிப்படையான விஷயங்களை நாங்கள் ஆராய்கிற ஒரு ப்ரோசஸ், அதனுடைய அர்ப்பணிப்பு என்னன்னு சொல்லி உங்களுக்கு இப்போ ஒரு தெளிவு வந்திருக்கும் என்று நான் நம்புறேன். ரைட், அடுத்த இன்னொரு கொஷின். ஸோ இது இந்த மாதிரி கொஷின்ஸ் வந்து பேசிக்கலி உங்களுக்கு ப்ரிப்பேர் பண்றதுக்கு ஈஸியாக இருக்கிறதுக்காக நான் இப்பவே தர்றேன். ஸோ நீங்க இப்பயே படிக்க தொடங்கலாம் இந்த கேள்வியில. அடுத்தது நாலாவது, தத்துவத்தினுடைய முக்கியத்துவம் என்ற தலைப்பின் கீழ் கொடுக்கப்பட்டுள்ள அம்சங்கள் குறைந்தது நான்கு. இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் பிலாசபி, தத்துவம் எதற்கு முக்கியம் அப்படின்னு போது நாங்கள் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். எப்படியான காரணங்கள், முக்கியமான விஷயத்தை தத்துவம் படிக்கும்போது எங்களுடைய முக்கியமான விடயங்களை பற்றி கவனமாகவும் தெளிவாகவும் சிந்திக்க உதவுகிறது. அடுத்தது, தத்துவம் படிப்பது அன்றாட சிந்தனையிலிருந்து ஒருபடி ஆழமான சிந்தனைக்கு ஆழமாக இறங்கி விடயங்களை சிந்திக்கிறதுக்கு உதவுகிறது. மூன்றாவது, தத்துவ ஆய்வுல கவனம் செலுத்துவது எதை நம்புவது என்று கற்றுக்கொள்வதிலே மாறாக எப்படி சிந்திப்பது, இந்த எப்படி சிந்திப்பது என்பதுதான் எங்களோட ஃபோக்கஸாக இருக்கு. பிலோசபி படிக்கும்போது நாங்க எப்படி சிந்திப்பது என்று சொல்லி நாங்கள் கற்றுக்கொள்வோம். அதனாலதான் வந்து தியாலஜி படிக்க வந்திருக்கிறவங்களுக்கு இந்த பிலோசபி ஒரு ஃபவுண்டேஷனல் கோர்ஸா இருக்குவார்.
நாலாவது, தத்துவம் என்பது ஒரு பகுப்பாய்வு திறனை கூர்மைப்படுத்துகிறது. பகுப்பாய்வு திறனோட அனலிட்டிக் அபிலிட்டிஸ். மென்டலி நாங்க ஒரு சில விஷயங்களை எங்களுடைய மூளையை பாவித்து நாங்க அனலைஸ் பண்ற ஒரு அபிலிட்டி வந்து, அந்த அனலிட்டிக் அபிலிட்டி எங்களுக்கு இல்லைன்னு சொன்னா நாங்க எங்களோட எங்க எல்லா விஷயத்தையும் நாங்க அப்படியே ஒரு ஒரு ஸ்பொஞ்ச் மாதிரி அப்சர்வ் பண்ணி கொண்டிருப்போம். எல்லா விஷயமும் எங்களை அப்படியே சேர்த்து சேர்த்து வைக்கிறேன்னு சொல்றது போதாது. எங்களுக்கு கிடைக்கிற தரவுகளை, எங்களுக்கு கிடைக்கக்கூடிய இன்ஃபர்மேஷனை நாங்க அனலைஸ் பண்ணுவோம், ஆராய்ச்சி பண்ணி பகுப்பாய்வு செய்து இது சரி பிழை, எது ஆழமானது, எது ஆழமற்றது, எது என்னுடைய வாதத்துக்கு சேர்ந்து போகிற விஷயங்கள், எது வாதத்துக்கு முரணானது அல்லது வாதத்துக்கு எதிர்ப்பாக அல்லது கொஞ்சம் மற்ற லைன்ல போகுதுன்னு சொல்லி நான் கண்டு கொண்டோம்னு சொன்னா ரைட், அதுக்கு பிறகு எப்படி என்னுடைய வாதத்தை முன்னெடுத்து செல்லலாம். ஒரு கட்டத்துல அந்த நான் போற டிரெக்ஷன் பிழை என்று சொல்லி கண்டா கூட ஓகே, அந்த டிரெக்ஷனை விட்டு இன்னொரு டிரெக்ஷனுக்கு போறதுக்கான ஒரு துணிவையும் தைரியத்தையும் கொடுக்கும் அது. ஸோ தத்துவம் படிக்கிறது என்பது வந்து எங்களுடைய வாழ்க்கையில பகுப்பாய்வு திறனை கூர்மைப்படுத்தும். ஒரு வாதத்தில் இருக்கக்கூடிய பலம் என்ன, பலவீனம் என்ன என்று சொல்லி அடையாளம் காணவும். என் வாழ்க்கையிலேயே நான் வந்து கட்டுகிற என்னுடைய வாழ்க்கை என்ற கட்டிடம் ஸ்ட்ராங்கான ஃபவுண்டேஷன்ல நான் கட்டுவேன், ஸ்ட்ராங்கான விஷயங்கள்ல கட்டுவேன். அந்த ப்ராசஸ்ல நாங்க இப்போ ஒரு கேள்வி வரலாம் உங்களோட மைண்ட்ல, அப்ப ஏன் நான் தியாலஜில ஜீசஸ் கடவுள், வெளிப்படுத்தப்பட்ட கடவுள், திருச்சபை கிறிஸ்தவத்துல வெளிப்படுத்தப்பட்டிருக்கிற கடவுள் வந்து பல பல தத்துவ கேள்விகளை நான் கேட்டு அதற்கான ஆதாரங்களை தேடி மற்ற மதங்களோட ஒப்பிட்டு இதுல இருக்கக்கூடிய யுனிக்கான விஷயம் என்ன, ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதமான ஒரு ஒரு விடயம் எங்களுக்கு கிடைத்திருக்கு, தந்தை மகன் தூயாவி வெளிப்படுத்தப்பட்டிருக்கு, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ஆஹ் என்ன சொல்றது, இந்த நெருப்புல போட்டு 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 எரிக்கப்பட்டு ஒரு தருணத்துல என்னுடைய விசுவாசம் இன்னும் இன்னும் ஆழமா. முதல்ல சில நேரங்கள்ல பல கேள்விகள் மனதில் இருக்கலாம். ஆனா வேதாகமத்தை படிக்கும் போது திருச்சபையில இந்த விசுவாசம் இப்படி வாழ்ந்து வந்திருக்கு என்று சொல்லி இதுகளை நான் அறிய அறிய அந்த கேள்விகள், அந்த பகுப்பாய்வு திறன்கள் இன்னும் அதிகமாகி என்னுடைய வாதத்துல என்னுடைய வாழ்க்கையை தாங்கி நிற்கிற எதுவாக இருந்தாலும், நான் விசுவாசம்ன்றது ஒரு ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் எடுத்துக்கொண்டேன், அது வந்து ஒரு சொலிடான ஒரு ஃபவுண்டேஷன்ல நிக்குது அப்படின்றது மிக முக்கியமான எங்களோட ஃபெய்த். இதனால் இதுதான் பேசிக்கான விஷயம். ஆஹ் அந்த காலத்துல ஈவன் இன்றைக்கும் கூட ஒரு சில பேர் எவ்வளவு துன்புறுத்தப்பட்டாலும், இயேசுவுக்காக துன்புறுத்தப்பட்டாலும் அவங்க அவங்களோட விசுவாசத்திலேருந்து தளர இல்லை. கடவுளுக்காக இறைவனுக்காக அவங்க தைரியத்தோடையும் சந்தோஷத்தோடையும் போய் துன்பங்களை அனுபவித்தார்கள். இவன் கொல்லப்படுகிற அளவுக்கு கொல்லப்படுற அளவுக்கு ஒருவர் வந்து இயேசுவை மறுதலிக்காம முன்னுக்கு போறாருன்னு சொன்னா அது ஒரு சொலிடான ஒரு ஒரு ஃபவுண்டேஷன். அதுல அதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. எப்படியா அந்த நிலையை அடைய முடிஞ்சது?
இந்த பிலோசபிக்கல் ஜேர்னி ரொம்ப முக்கியமானது. அவங்களோட அனுபவம்ன்றது ரொம்ப முக்கியமானது. நான் அனுபவிக்கிற இந்த ஆண்டவரை என்னால் மறுதளிக்க முடியும், மறுதளிச்சு போட்டு என்னால் திரும்ப வாழ முடியாது. ஆகவே நான் அந்த அவருக்காகவே என்னுடைய வாழ்வை அர்ப்பணிப்பேன் என்று சொல்லி முன்னுக்கு போகக்கூடிய விஷயங்கள் அது எல்லாமே மாறலாம். ஆனால் ஒரு சில விஷயங்கள் மாறாது. அந்த மாறாதவரை நான் கண்டு கொண்டேன் என்று சொன்னா என்னுடைய வாழ்க்கை உறுதியாக இருக்கும். ஸோ இந்த ப்ரோசஸுக்கு வந்து ஆக்சுவலா இது ஒரு ஒரு பிலோசபிக்கல் ப்ரோசஸ் தான், ஒரு பிலோசபிக்கல் ஜேர்னி தான். ஸோ இது தத்துவம் படிக்கும்போது நாங்கள் அதிகரித்துக் கொள்ற ஒரு விஷயம் அது. ஸோ ஐந்தாவதா நாங்க பார்த்தது எங்களுடைய உறுதியான சொந்த உறுதியான வாதங்களை எனக்கு என்னுடைய அதாவது ஒரு பிலோசோஃபருக்கு செட் ஆஃப் கொஷின்ஸ் இருக்கும், செட் ஆஃப் ஆன்சர்ஸ் இருக்கும், கேள்விகளும் இருக்கும் அவருக்கு. அதே மாதிரி அந்த கேள்விகளுக்கு பதில்களும் இருக்கும். பெரும்பாலான அளவு ஒரு சில கேள்விகளுக்கான பதில்களை தேடிக்கொண்டே இருப்பார். அந்த தேடி எடுத்த பதில்கள் அதற்கான வாதங்கள் திரும்ப அது சேலஞ்ச் பண்ணப்படும், அதுக்கான பதிலே அவர் வைத்துக் கொள்வார். சரியான ஒரு பிலோசபி தோட்டில் இருந்தீங்கன்னு சொன்னா நீங்க சின்ன பிள்ளைகளா இருக்கும்போது வாழ்க்கையை பற்றிய பா பார்வைகள் எடுத்துக்கொண்ட விடயம் இன்றைக்கு சில வேளையில் ஐம்பது வயசான பிறகு பல விஷயங்கள் அதுல மாறி இருக்கும், முக்கியத்துவங்கள் மாறி இருக்கும், வாழ்க்கையை பற்றிய பார்வைகள் மாறி இருக்கும், மாறி இருக்கணும். ஆனா ஒரு சில விஷயங்கள் மாறாமல் தொடர்ந்து போகலாம். அந்த மாறுறதால நாங்க இவங்க மாறிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க சில நேரத்துல. அப்படி இல்லை, மாறணும், மாற்றம் ஒன்றுதான் மாறாமல் போயிட்டு இருக்கிற ஒரு விடயம். ஸோ ஏன் மாறுது அப்படின்னு சொன்னா அவங்க ஒரு ஒரு அனலிட்டிக்கா ஒரு பிலோசபரா வாழ்க்கையின் முக்கியத்துவங்களை தேடி போய் கொண்டிருப்பாங்க. ஸோ அப்படி போகும்போது அவர்கள் முக்கியத்துவம் கொடுக்கிற விடயங்கள், அவங்க நேரத்தை கொடுக்கிற விடயங்கள், ஆஹ் அவங்க விரும்பி செய்கிற விஷயங்கள் எல்லாமே மாற்றம் அடைந்து கொண்டு போவாங்க. ஸோ இது ஒரு பிலோசபிக்கல் ஜேர்னியில ஒரு மனிதரும் சந் சந்திக்கிற ஒரு ஒரு ப்ரோசஸ் தான் அது வந்து. ஸோ உங்களுக்கு சொந்தமான உறுதியான வாதங்களை உருவாக்குவதற்கும் வெளிப்படுத்துவதற்கும் உங்களுடைய திறன்களை வந்து இந்த பிலோசபி மேற்படுத்த மேற்கொ மேம்படுத்துகிறதுன்னு சொல்லலாம். ஆறாவது, பொருள் எல்லைகளை கடந்து உண்மையை தேடுகிறதுக்கு, அதாவது உடனடிகளா உடனடியான தீர்வுகளை முன்வைக்காத பிரச்சனைகளை பற்றி ஆக்கபூர்வமாக சிந்திக்கிறதுக்கு, ஃபிளெக்சிபிளா ஆக்கபூர்வமா சிந்திக்கிறது. ஆக்கபூர்வமா சிந்திக்கிறேன்னு சொன்னா ஒரு ஃபிளெக்சிபிலிட்டி இருக்கும் நம்ம. அது இல்ல இந்த வட்டத்துக்கெல்லாம் நீங்க சிந்திக்கணும் அப்படின்னு சொன்னா, அல்லது இந்த சின்ன ஒரு இடத்துல நீங்க நின்று சிந்திச்சு தீர்வுகளை காணணும்ன்ற ஸ்கோப்ல பிலோசபி வேலை செய்யாது. நீங்க சரியான தர சரியான விடைகளையும் ஆழமான விடைகளையும் நீங்க செய்யணும்னா அவுட் ஆஃப் the box நீங்க வெளியில போய் சிந்திக்க வேண்டிய தேவை நிச்சயமா இருக்கும். ஸோ அதுக்கு ஃபிளெக்சிபிலிட்டி வேணும். அது ஸோ நிறைய பாடங்கள் அந்த ஃபிளெக்சிபிலிட்டியை தராது. மற்ற மற்ற டிசிப்ளின்ஸ் இந்த ஒரு ஃப்ரேம் ஒர்க்கில் தான் அது திங்க் பண்ணும், இந்த ஃப்ரேமுக்குல தான் நீங்க பார்க்கணும். ஆனா பிலோசபி என்ன செய்யணும்னு சொன்னா ஒவ்வொரு சப்ஜெக்டை விட்டு கடந்து அடுத்த ஆங்கிள் நின்று பார்க்கும். அந்த சப்ஜெக்டுடைய ஃப்ரேமை விட்டு வெளியில போயிருந்து அந்த ஒரு ஒரு விஷயத்தை உண்மையை தேடுகிற அந்த ப்ரோசஸ்ல வந்து சிந்திக்கும். ஸோ இது இதை பற்றி நீங்க திரும்ப திரும்ப யோசிக்கும் போது உங்களுக்கு இந்த தெ- இந்த தெளிவுகள் உங்களுக்கு வரும். ஆனபடியா ஆஹ் கவலைப்படாதீங்க, எல்லா விஷயங்களும் விளங்காட்டிக்கும். ஆனா விளங்கி கொள்றதுக்கு புரிஞ்சு கொள்ளுங்க. அதனால தான் நான் இந்த இந்த ரெக்கார்டிங்கை வந்து நான் உங்களுக்கு போட்டுக்கொண்டே இருக்கிறேன் வந்து. ஸோ சில ஒரு ஒரு படிக்கிறதுக்கு ஒரு ஒரு ஈஸியான வழி அப்டிராக்டா இருக்கிற விஷயங்களை வந்து திரும்ப திரும்ப கேட்கறது, திரும்ப திரும்ப அந்த பாடங்களை பார்க்கறது, அதை பற்றி யோசிக்கிறது ரொம்ப முக்கியம். அது இப்போ ஃபர்ஸ்ட் செமஸ்டர்ல நீங்க இந்த நிறைய பேர் இப்போதான் ஸ்கூலிங் ஸ்கூல் முடிஞ்ச பிறகு அல்லது உங்களோட ஹையர் ஸ்டடீஸ் முடிஞ்ச பிறகு ஒரு கேப்புக்கு பிறகு ஸ்டடீஸுக்குள்ள வந்திருக்கிறீங்க, அஹ் சின்ன பிள்ளைகளை தவிர பெரியவங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது ஒரு ஸ்லோவான ப்ராசஸில் அகடமிக்கல் ட்ரைனிங்குள்ள வர்றதால ஸோ உங்களோட டைம் எடுத்து கொஞ்சம் ஸ்லோவாக ஆனால் சிஸ்டமேட்டிக்கான ஒரு அனாலிசிஸ் அனாலிட்டிக் ப்ராசஸ்க்குள்ள நீங்கள் வரணும். வேணும்னு சொன்னால் இதுக்கு பிறகு மற்ற மற்ற படிக்கக்கூடிய மற்ற மற்ற பாடங்கள் அதை அது ஒரு ஒரு இன்டலெக்சுவல் ஒரு ஒரு டிசிப்ளின் ஒன்று நீங்கள் செய்ய போகிறது தியாலஜி படிக்கிறது. ஸோ அதுக்கு உங்களை தயாரிக்கிறதான ஒரு ப்ராசஸ் தான் இந்த philosophy. ஸோ சரியா திங்க் பண்றதுக்கு. ஆல்ரைட். ஸோ ஏழாவது விஷயம், இறுதியாக தத்துவம் என்பது ஆழ்ந்த உண்மை, யதார்த்தம், உண்மையான அழகு, உண்மையான அறிவை தேடுகிற ஒரு செயல்பாடு என்பதால் அது சுயாதீனமாக சிந்திக்கவும் செயல்படவும் உங்கள் திறனை வளர்க்கிறது. ஸோ பேசிக்கலாக நான் சொன்ன விஷயங்கள் தான் மறுபடியும் மறுபடியும் ஒரு ஒரு வார்த்தையில நான் சொல்லிட்டு இருக்கிறேன் வந்து. எனிவே சில பேருக்கு இது டூ மச்சான ரிப்பட்டிஷனாக இருக்கும். பட் சாரி, நீங்க எல்லாரையும் கவர் பண்ணி போகணும்ன்றதால நான் ஒரு சில விஷயங்களை ரிப்பீட் பண்ணிட்டு இருக்கிறேன் வந்து. ஸோ அஞ்சாவது கொஷன், இப்படி ஒரு கேள்வி வரலாம் உங்களுக்கு. மெய்யியலுடைய வரைவிலக்கணம், டெஃபினிஷன் ஆஃப் philosophy, அதனுடைய சொற்பிறப்பியல் அப்படின்னு சொன்னா எத்திமாலஜி. எத்திமாலஜி என்றது சொற்பிறப்பியல், எத்திமாலஜிக்கல் பேஸ், எத்திமாலஜிக்கல் ஃபவுண்டேஷன்ல இருந்து ரீதியாக எவ்வாறு விளக்கலாம். எந்த வார்த்தை எத்திமாலஜின்னு சொன்னா அதனுடைய ஒரு சொல் பிறந்த அதனுடைய மூல அடி அடி மட்டும் போய் அதனுடைய மூலம் என்ன, அதனுடைய அடி இதுல இருந்து இந்த வார்த்தை வந்திருக்கு அப்படின்னும் போது பாரம்பரிய மொழிகளுக்குள்ள நாங்க போவோம். பழைய மொழிகள் அப்படின்னும் போது கிரேக்க, ஹீப்ரு, கிரேக்க மொழி, தமிழ் மொழியெல்லாம் அந்த மாதிரியான பாரம்பரிய மொழிகள் வந்து இப்போ நாங்க வெஸ்டர்ன் philosophy படிக்கிறதால நாங்க இதனுடைய ஆழமான வார்த்தை எங்கிருந்து வந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி நாங்க தேடி பார்க்கும்போது philosophy என்றது இந்த வார்த்தை உங்களுக்கு தெரியும். நாங்க ஏற்கனவே சொன்னது போல ரெண்டு வார்த்தைகளை வந்து காயின் பண்ணியிருக்கிறாங்க, ஒன்றாக இணைச்சிருக்கிறாங்க. பழைய கிரேக்க, கிரேக்கம் என்றது ஒரு பழைய ஒரு மொழி, தமிழோடு பேரலா வந்த ஒரு சில மொழிகள் இருக்கு. தமிழும் ஒரு பழைய மொழி. கிரேக்கம், லத்தீன், ஆஹ் மென்ட்ரின் சைனீஸ் மொழி, பாலி, சமஸ்கிருதம் இவங்களோட பரலலா வந்த ஒரு மொழி தான் தமிழ் மொழி என்றதை நாங்கள் பெருமைப்பட்டு கொள்ளணும். பிள்ளைகளுக்கு தமிழை படிப்பிச்சு கொடுங்க. இங்கிலீஷ் படிக்கிற மாதிரி தமிழும் கட்டாயம் வீடுகளில் கட்டாயம் பேசணும். வந்து தமிழ் மொழியை ஆஹ் ஒரு பெரிய, நாங்கள் தமிழராக பிறந்திருக்கிறோம்னு சொன்னா சர்டன்லி ஒரு பெரிய ஒரு கிஃப்ட் எங்களுக்கு தமிழ். அவ்வளவு ஒரு ஒரு பெரிய ஒரு விஷயம் வந்து. ஓகே, இது அவுட் ஆஃப் the context தான், ஆனால் நீங்க அதை யோசிச்சு கொள்ளுங்க வந்து. ஸோ சொற்பிறப்பியல் அடிப்படையில நாங்க தத்துவம் என்ற இந்த வார்த்தை அதனுடைய வரவிலக்கணத்தை அப்ரோச் பண்றது வழமையா ஒரு ஒரு அகடமிக்கல் ஜேர்னியில், ஒரு அகடமிக்ஸ்ல முதலாவது சொல்லுவாங்க, ஓகே அந்த வார்த்தை எங்கிருந்து வந்ததுன்னு தேடி அதனுடைய அர்த்தத்தை அறியும் போது இன்னும் அந்த தெளிவங்களுக்கு கிடைக்கும். ஓகே, நாங்க படிக்கிற பாடம் என்ன என்று சொல்லி அப்படி பார்க்கும்போது இந்த பிலோசபியா என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தை இரண்டு மொழிகள், இரண்டு வார்த்தையிலிருந்து வருது. பிலோஸ் என்றால் காதல், வேட்கை, அன்பு என்று சொல்ற ஒரு வார்த்தை. சொஃபியா என்று சொன்னா ஞானம். சில பேருக்கு சொஃபியா என்று பேர் வச்சிருப்பாங்க. சொஃபியாண்டா அவங்க அர்த்தம் ஞானம் என்று சொல்லலாம். ஸோ ஞானத்தின் மீதான காதல். ஸோ இந்த வார்த்தையை யார் கண்டுபிடிச்சாங்க அப்படின்னும் போது அது யாருக்கு அட்ரிபியூட் பண்றாங்கன்னு சொன்னா சோக்ரட்டிஸுக்கு முதல் காலத்துல வாழ்ந்த ஒரு தத்துவ ஞானி என்று சொல்லக்கூடிய பைதகரஸ். மேத்ஸ்ல படிச்சிருப்பீங்க பைதகரஸ் தேற்றம் என்று சொல்லி. அவர் ஒரு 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 ஞானி, ஒரு தத்துவ இயலாளர். அவருடைய அவர்தான் இந்த பெயரை ஆஹ் உருவாக்கினார் என்ற ஒரு சில குறிப்புகள் இருக்கு. ஆனா ஆதாரங்கள் சரியா இல்லை, இருந்தாலும் உறுதியா சொல்ல முடியாது இருக்கும். அவருக்கு தான் இந்த பெயர் வழங்கப்பட்டிருக்கு. அவருடைய என்ன காரணம் என்று சொன்னா, அவர் தான் இதை ஸ்டார்ட் பண்ணினார், யூஸ் பண்றதுக்கு, இந்த பெயரை யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணினவர் அவர் என்னும் போது என்ன காரணம் என்றால், மூன்று விதமான மனிதர்கள், மக்கள் இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. பெரும்பாலானவர்கள் எப்படியானவர்கள் என்று சொன்னா, இன்ப சுகத்தை விரும்புகிற குழுதான் பெரும்பாலான குழு. சாதாரணமா மனிதர்கள் இந்த மாதிரி இருப்பாங்க. எல்லாருக்கும் ஒரு ஒரு இந்த மிக்சர் ஒன்று இருக்குமானா அதிகமா பார்க்கும்போது ஓகே என்ன பிளஷர் சீக்கிங் என்று சொல்லலாம். Those who love pleasure அப்படின்னு நீங்க யோசிச்சீங்கன்னா இன்ப சுகத்தை விரும்புகிறவர். அடுத்த இன்னொரு குரூப் இருப்பாங்க, செயலை விரும்புகிறவர், ஆக்டிவிட்டியா ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க, ஏதாவது புதுசு புதுசா கண்டுபிடிக்கணும் என்று சொல்லி இருக்கக்கூடிய ஒரு மனிதர்கள். அவங்க ஆஹ் பொற்கொள்ளர்களாக இருக்கலாம், அயன் ஸ்மித்தா இருக்கலாம் அந்த காலத்துல, அல்லது தச்சு வேலை செய்பவர்களாக, பொருட்களை உருவாக்குகிறவர்களாக இருக்கக்கூடிய மனிதர்களும் ஒரு ஒரு சாரார் இருக்கிறாங்க. Those who love activity அப்படின்னு சொல்லி பைதகரஸ் சொன்னார். அடுத்ததாக சொல்லக்கூடிய இன்னொரு சாரார் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னா, அவங்க ஞானத்தை விரும்புகின்றவர்கள். அது ஒரு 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 கூட்டம், ஒரு சிறிய ஒரு கூட்டம். பெரும்பாலும் நிறைய பேர் அந்த லாங்குவேஜ்ல வர மாட்டாங்க. அவங்க என்னன்னு சொன்னா, இவர்களை விட்டு இன்ப சுகத்தை ஆக்டிவிட்டியை விருந்து சிந்தனை செய்வதிலையும் ஞானத்தை தேடுகிற ஒரு குரூப் கொண்டு இருக்கு. ஸோ அந்த those who love wisdom என்று சொல்லக்கூடியவர்கள் என்றவர்கள். ஸோ இந்த பெயர் எப்படி பைதகரஸ் கொடுத்தார் அப்படின்றார், இந்த ஞானத்தை தேடக்கூடியவர்கள் அப்படின்னும் போது அவருடைய டிஸ்கிரிப்ஷன்ல பிலோசோஃபர் அப்படி என்று சொல்லக்கூடியவர்கள் அங்கிருந்து வர்றாங்க. அதுக்கு முதல் அந்த மாதிரியான மனிதர்கள் ஞானிகள் என்று சொல்லி அழைத்தார்கள், சேஜஸ் அல்லது முனிவர்கள் என்று சொல்லி தமிழ்ல அழைத்தார்கள், சேஜஸ் என்று சொன்னார். ஆனா அறிந்தவர்கள், இந்த ஞானத்தை தேடியவர்களை நோக்கி பல மக்கள் போய் இருந்து கேட்பாங்க. ஒரு பிரச்சனை வரும்போது இதுக்கான பதில் என்ன, ஏன் என்னுடைய வாழ்க்கையில துன்பம் இருக்கு, இதுக்கு நான் என்ன பதில், என்ன தீர்வு எடுக்கணும்னு சொல்லும்போது இந்த ஞானிகள் அதுக்கான பதில்களை வழங்கி கொண்டிருந்தாங்க. ஸோ இவங்க பேசிக்கலா என்ன என்ன அவர்களுக்கு இருந்த விசேட தன்மை என்று சொன்னா, இவங்க எல்லாம் வந்து பொருளை அல்லது இன்ப உடல் சுகங்களை அல்லது இன்ப சுகங்களை விரும்புகிறவர்களோ அல்லது தங்களோட நேரத்தை வந்து அதிகமாக ஆஹ் செயல்கள்ல செலவிடுபவர்கள் எல்லாம் மாறாக சிந்தனையிலையும் வந்து உண்மையை ஞானத்தை தேடுகிற மக்களாக இருந்ததால அவர்களை பிலோசபர் அப்படின்னு சொல்லி பைதகரஸ் அழைக்க தொடங்கினார். ஸோ அந்த வார்த்தை அங்கிருந்து வந்தது அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு தியரி இருக்கு வந்து. ரைட், அடுத்த அடுத்த கேள்வி வந்து ஆஹ் மெய்யியலுடைய பாட எல்லை. ஆக்சுவலா நாங்க இதை பார்த்திருக்கிறோம். மெய்யியலுடைய பாட எல்லை என்னன்னு சொல்ற அந்த பகுதியில நாங்க முதல்ல சொன்னதை போல இது ஒரு பரந்த பாட எல்லை. அடிப்படையான விடயங்கள் என்று சொல்லும் பொழுது என்னென்ன ஏரியாக்களை மெய்யியல் போய் தன்னுடைய ஆராய்ச்சியை செய்யும், தன்னுடைய தத்துவத்தை செய்யும் அப்படி என்பது அடிப்படையான கேள்விகள் எதுல எதுல இருக்கு அப்படின்னு சொல்லி நாங்க பார்த்தோம் என்று சொன்னா, ஆஹ் மெட்டபிசிக்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு பாடம். இதுல உங்களுக்கு போன வகுப்புல நான் முடிச்ச விஷயங்களை ஞாபகப்படுத்துற வந்து மெட்டபிசிக்ஸ் என்ற ஒரு கிளை இருக்கு. அது வந்து யதார்த்தத்தினுடைய இருத்தல் என்றால் என்ன, நான் இங்கே இருக்கிறேனா, இப்ப நாங்க இந்த கிளாஸை நாங்க இங்க நடத்தும் போது நீங்க உங்களோட வீட்டுல இந்த கிளாஸுக்கு முன்னுக்கு இருக்கிறீங்களா, இது ஒரு இப்படி ஒரு விஷயம் நடக்கிறதுன்றது வந்து ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னா ஒரு பிராக்டிக்கல் இல்லாத ஒரு விஷயம், அப்படி செய்யவே முடியாம இருந்த விஷயம் இன்றைக்கு டெக்னாலஜி வளர்ந்ததால முடியுது. ஆனா இங்க வகுப்பு நடக்குது, இன்னும் இன்னும் இது வளர்ச்சி அடைந்து கொண்டே போகும். ஆனா இதுல நாங்க இதுல இருக்கிறோமா, இந்த கான்சியஸ்னஸ் என்று சொல்ற விஷயம் ரொம்ப முக்கியமானது. நான் வகுப்புல நான் இந்த இடத்துல இருக்கிறேன் என்று சொல்றேன். அந்த கான்சியஸ்னஸ் இல்லாம போகும்போது சில நேரத்துல ஆட்கள் வித்தியாசமான வித்தியாசமா பிஹேவ் பண்ண தொடங்குவாங்க. எந்த இடத்துல நாங்க இருக்கிறோம் அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி நடந்து கொள்றது எல்லாமே அதுக்கு ஏற்ற மாதிரி நாங்க நடந்து கொள்வோம். நான் எங்கே இருக்கிறேன் என்று சொல்லி எனக்கு அந்த நினைவு இல்லாம போகும்போது ஒரு மனிதனும் அதுக்கு பொருத்தமில்லாத மாதிரி நடக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கு. ஸோ அதோடு சம்பந்தப்பட்ட அடுத்த கேள்வி தான், எனக்கு வந்து சுதந்திரம் இருக்கான்னு சொல்லி கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. அல்லது என்னுடைய மனம், உடல் இங்கே இருக்கு, ஆனா மனம் பல இடங்களுக்கு பறந்து திரியுது. இந்த மனம் மலை மறுபடியும் இங்க வருது. அப்ப இது எது, அதுல நடக்கக்கூடிய ஓட்டம் என்ன அப்படி என்று சொல்லக்கூடிய, அதனுடைய தொடர்பு என்ன என்று சொல்லக்கூடிய கேள்விகள். அதோடு சேர்ந்து நான் இருக்கிறேன், என்னை விட ஒரு உயர்ந்த சக்தி எனக்கு இருக்குன்னு நான் அப்பப்பைக்கு நான் உணர்ந்து கொள்றேன். ஒரு ஈர்ப்பு, ஒரு இழுப்பு எனக்கு இருக்கு. அப்ப அது என்ன, அந்த சக்தியை பற்றி கடவுள் என்று சொல்லி நாங்க பெயரிட்டிருக்கிறோம். இந்த கடவுள் என்ற இந்த தமிழ்ல நாங்க சொல்ற இந்த வார்த்தை கூட இந்த சொற்பரப்பியல் அடிப்படையில எத்திமாலஜிக்கலி நாங்க பார்த்தோம்னு சொன்னா ஒரு ஆழமான ரெண்டு வார்த்தையினுடைய ஒரு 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 காயினிங் தான் இது. கடவுள் என்றது கடந்து, கடண்டா எல்லாத்தையும் கடந்து இருக்கிற ஒரு பெரிய ஒரு ஒருவர், அவர் உள் இருக்கிறார், ஒவ்வொரு மனிதனுக்கு உள்ளேயும் இருக்கிறார். சோ இந்த பிரபஞ்சத்தை கடந்து வியாபித்திருக்கிற ஒரு பெரிய ஒரு ஒருவர் அவர் உள்ளே இருக்கிறார் என்ற ஒரு வார்த்தை. இது ஆக்சுவலா வந்து தமிழ்ல இருக்கக்கூடிய ஒரு ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை வந்து எங்கட தமிழ் வார்த்தை ஆழமான ஒரு வார்த்தை, மொழின்றதுக்கு ஒரு அர்த்தம் இது. சில வேளைகள்ல சில சில மொழிகள்ல இல்ல வந்து ஓகே, இப்ப இதை இப்ப சிங்கள மொழியில நாங்க எழுதும் தெவியன் வஹான்சே அப்படின்னு சொன்னா அதனுடைய அர்த்தம் அவ்வளவு டீப்பா இல்ல வந்து. அதை நீங்க ஆராய்ச்சி பண்ணி நான் பார்த்ததாக நான் சொல்றேன் வந்து இந்த மாதிரி ஒரு ஆழமான ஒரு ஒரு விஷயம் கிடையாது. அல்லது ஆஹ் ஒரு மொழிகளை நாங்க எடுத்து பார்த்தோம்னா தெரியும். ஸோ இந்த மாதிரியாக ஓகே கடவுள் என்றதை நான் சொல்றேன். ஸோ கடவுள் என்றதும் ஒரு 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 ரியாலிட்டி, ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு சக்தி, அது ஒரு முக்கியமான ஒரு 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 விடயம். பிலோசபி டீல் பண்ற, தியாலஜியும் அதை டீல் பண்ணும், சயின்ஸும் அதை டீல் பண்ணும். இந்த எல்லாத்துலேயும் கடவுள் எங்கு இருக்கிறார், கடவுள் யார் அப்படி என்ற தேடல் மனிதனுக்கு ஒரு முக்கியமான ஒரு தேடல், மெட்டபிசிக்ஸ் உடைய முக்கியமான ஒரு கொஸ்டின் இது. அடுத்தது நாங்க பார்த்த மாதிரி யூனிவர்சல்ஸ், உலகளாவியங்கள், உலகை உலகளாவிய உலகலா உலகளாவியங்கள் அப்படி என்று சொல்லலாம் தமிழ்ல. யூனிவர்சல்ஸ் என்று சொன்னா ஒரு ஐடியால எங்களுக்கு நானே சொன்னது போல ஒரு ஒரு கதிரைன்னா உங்களோட மைண்ட்ல ஒரு கதிரை ஞாபகம் வரும். பெர்டிகுலர் என்று சொல்லும்போது இந்த பெர்டிகுலர் கதிரை, இந்த சிவப்பு கதிரை அல்லது இந்த நாற்காலி, இந்த கதிரை. ஸோ எல்லாருக்குமே ஒரு ஒரு காகம் என்றோன்னா எங்களோட மைண்ட்ல.